ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா பேரிக்காய்? பேரிக்காய் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்களாம்மா. பேரிக்காய் டெய்லி வந்து சாயங்காலம் படுக்கும்போதும் சாப்பிட்லாம், காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்லாமாம்மா. உடம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்படி அறுத்து உப்பு காரம் போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இது வந்து மெயினாக ப்ரெஷருக்குமே சூப்பராக கேட்குமாம்மா. இது ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து இது டெய்லி ஒரு காய் சாப்பிட்டுட்டே இருக்கலாமாம்மா. பிடிச்சிருந்தா உப்பு காரம் போட்டு சாப்பிட்லாம், உப்பு காரம் போடாமல் சாப்பிட்டாலும் அது சாப்பிட்லாம். ஏ நாங்கள் என்ன பண்ணுவோம், பொடி பொடியாக அறுத்து உப்பு காரம் போட்டு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இது மெயினாக ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து டெய்லி ஒன்று சாப்பிடுங்க நண்பர்களே. ஏன்னா இது கூகுளில் சர்ச் பண்ணி நாங்கள் கேட்டங்காட்டி பேரிக்காய் நான் உடலுக்கு சூப்பரான நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான், இது வந்து வேஸ்ட்டு தான், கொட்டை இருக்கும். நாங்கள் ரெண்டு காய் அறுத்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது வரவே மாட்டேங்குது, அறுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். சாப்பிடுங்க நண்பர்களே, பேரிக்காய் எங்கே இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. சீசன் இருக்கும்போது எல்லாமே வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு எது ஏற்றுக்குதோ எல்லாமே வாங்கி சாப்பிட்லாம். ப்ரெஷருக்கு வந்து இது நல்லா கேட்கும். இது இது வந்து வேஸ்ட்டு தான். கத்தி பதமாக இருந்துச்சுன்னு வையுங்க, கை அப்படியே பதம் பண்ணிடும். நான் வந்து பதமே கத்தி கொஞ்சம்தான் பதம், ஏன்னா கை விரல் அறுத்துருதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கம்மியாக தான் பதம் இருக்குது இதில், இல்லைன்னா கை அப்படியே இதாயிரும். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் போடுறேன். அப்படியே மெல்லமாக தூவி விட்டு பாருங்கள், லைட்டாக எங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தூவி விட்டு பண்ணிக்கலாம். பல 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 பலன்னு மிளகாத்தூள் வீட்டில் அரைக்கிறோமில்ல, அந்த மிளகாத்தூள் போட்டுக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்தது உப்பு, அப்படியே மெல்லமாக உப்பு போடலாமா? போட்டாச்சா? ஓகே, பேரிக்காய் சாப்பிட்லாம் வாங்க. பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.